எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில், அதுவும் ரெண்டு வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் கரெக்டாக நம்ம பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா பெ பெரிய போதி ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ரெண்டு வீட்டில் இந்த ஒரு வீடு, இந்த வீடு பார்த்தீங்கன்னா கூலிங் ஷீட் போட்ட வீடு. இதில் ஒரு கிச்சன் ஒரு பெட்ரூமோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு சிம்பிளான வீடு. அதே மாதிரி இன்னொரு வீடு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் ஒரு பெட்ரூம் ஹாலோட அமைஞ்சிருக்கு. தோட்டமும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே நிறைய வீடுகள், ஒரு ஊர் மாதிரியே இருக்கும். நிறைய வீடுகள் பக்கம் பக்கமே இருக்குது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பலாமரம், மாமரம், நெல்லி மரம், நிறைய ஃப்ரூட் செடிகள் பக்கம் பக்கமே நிறைய வச்சுருக்காங்க. அதே மாதிரி மரங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரங்களும் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. அதுவும் நல்லா இயற்கை உரம் கொடுத்து நல்லா காப்பில் வச்சுருக்காங்க. மரமும் தெளிவாக இருக்குது. அதெல்லாம் தேங்காயோட அவுட்டன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐநூறு கிராம் மேலே வரக்கூடிய அவுட்டன் தேங்காய் தான் இருக்குது. நீங்கள் தோட்டத்தில் நேரில் விசிட் பண்ணும்போது பார்க்கும்போது நல்லாவே தெரியும், தேங்காயோட வெயிட்டும் தெரியும், தோட்டம் எந்த அளவுக்கு பராமரிப்பில் இருக்குதுங்கிறது நல்லாவே தெரியும். தண்ணீர் வசதிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு கூட்டு கிணறு தான் வருது. கூட்டு கிணறு வந்து வாரத்துக்கு நம்மளுக்கு சரிபாதி கூட்டில் இருக்குது. நம்ம தேவைப்பட்டால் இப்போ அந்த கிணறு வந்து நம்மளுக்கு சொந்தமாகவே கொடுக்குறேங்கிறாங்க. பக்கத்து காட்டுக்காரங்க நம்ம ஷேரிங் இல்லாமல் தனியாகவே விலைக்கு வாங்குறதுனால நம்ம தனியாகவே சொந்தமாகவே அந்த கிணத்தை மீதி ஷேரிங்கை நம்ம சொந்தமாகவே வாங்கிக்கலாம். தோட்டமும் பாருங்கள், ஒரு கார்டன் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்க் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மெயினாக இப்போ மேக்ஸிமம் தோட்டங்கள்லாம் பார்க்கும்போது அந்தளவுக்கு தெளிவாக மேக்ஸிமம் தோட்டம் இருக்கிறதில்ல. இருந்தாலுமே வந்ததுலேயே நல்லா தெளிவான தோட்டம் இது. மெயினாக ஏரியா நல்ல ஏரியா. உங்களுக்கு மெயினாக பொள்ளாச்சி மேற்கு சைடுங்கும் போது உங்களுக்கு தண்ணி சோர்ஸுக்கும் குறை கிடையாது. ஏன்னா கேரளா பார்டர் பக்கத்தில் வரும்போது உங்களுக்கு தண்ணியும் குறை இருக்காது. இந்த கிணறு பாருங்கள், இப்போது நல்ல தண்ணி தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். மெயினாக வந்து கிணத்துல மீன் இருக்கும்போது தண்ணி குறையாமல் இருந்தால் மட்டும்தான் மீன் விட்டுருப்பாங்க. கிணத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் வளர்த்திட்டு இருக்காங்க. ஏன்னா தண்ணி இருந்தால் மட்டும்தான், ரெகுலராக தண்ணி வத்தாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மீன் வளர்த்த முடியும். நல்ல ஒரு அருமையான தோட்டம், நல்ல லொக்கேஷனில் நல்ல நீட்டான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து எழுபது லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. எழுபது லட்சம் ரூபாய் ஃபைனல் ரேட் கிடையாது. நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்டம் ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் இதிலிருந்தும் இன்னும் எவ்வளோ கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.